சிவாய. ஓம் நமச்சிவாய. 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 சிவாய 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 சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவாய நமக. சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவாய சிவாய பவாய பவாய சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமச்சிவாய சிவாய நமக. சிவாய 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 பவாய நமக. பவாய நமக. சிவாய நமக. சிவனே வருக, பவனே வருக, சிவாய வருக, பவாய வருக. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவாய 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 நமக.
அருட்பெருமகா இறை ஜோதி கனலாய் ஒளி வீசும் ஆற்றல் கொண்ட சபைதனிலே அறிவு நிலைதனை ஊற்றுப் பெருக்காய் எழுந்திருந்து அது நதிநீராய் ஞான நதிநீராய் பெருக்கெடுத்து ஓடுகின்ற அற்புத ஆன்மீக ஊற்று தலமதிலே யாம் கொற்றவன் வந்தமர்ந்தோம்.
ஓம் நமச்சிவாய. சிவாய நமக.
நற்றமிழ் நிலையது நான் நிலை கொண்ட நிலையதை வேறறுத்து நற்றமிழ் நிலையது வந்தமர்ந்து தவம் காணும் தவசீலன் சபைதனிலே தவம் கண்ட இவன் சிவனாய் வந்தமர்ந்தோம்.
ஓம் நமச்சிவாய. சிவாய நமக.
சிவனுக்குள் இருக்கும் நிலை என்ன, சிவநிலை என்னென்று அறிகின்ற நிலை என்ன, அந்நிலைதனை கற்றுக் கொடுக்கும் ஆதி சிவன் சித்தனாய் அமர்ந்த சபைதனிலே யாம் சிவம் வந்து அமர்ந்தோம்.
ஓம் நமச்சிவாய. சிவாய நமக.
இறைக்கு உறைவிடம் வழங்கியவன் இறையை உறைவிடமாய் தன் ஆன்ம ஆத்ம ஞானமதை வளர்த்தெடுத்து தன் ஆழ்நிலை அடிமனதில் இறைக்கு உறைவிடம் கண்டவன் சபைதனிலே அவ் உறைவிடத்தை இறைவிடமாய் மாற்றிய சித்தனவன் ஆசானாய் அமர்ந்த சபைதனிலே சிவம் வந்தமர்ந்தோம்.
ஓம் நமச்சிவாய. சிவாய நமக.
உயர் மகா ஞானம் எது, உள்ளூர விளம்பி நிற்கும் ஞானம் எது, விளங்குகின்ற ஞானம் எது, விளக்குகின்ற ஞானம் அது என்று தேடி அலைவோர்களின் நடுவே ஞான நிலையாய் ஞான சித்த வடிவமாய் அமர்ந்த அகத்தியன் சபைதனிலே யாம் சிவம் வந்து அமர்ந்தோம்.
ஓம் நமச்சிவாய சிவாய நமக.
ஓம் என்னும் பிரணவ மந்திரம் அதை உலகோர் எவ்வார்த்தை ஒலிக்கும் முன்பாக ஒலிக்கின்ற நிலைதனை ஒலிக்க வைத்து அதன் பின்பாக அகத்திய நாமத்தினை உரையாற்ற வைத்து ஆற்றல் கொண்டு அவரவர் ஆன்மாவிற்குள் அவ அடிநிலை ஆழ்நிலை மனதிற்குள் பதிய வைத்த தாரக மந்திரமாம் அகத்திய மந்திரம் அமர்ந்த சபைதனிலே சிவம் எந்திரமாய் வந்தமர்ந்தோ.
ஓம் நமச்சிவாய.
இயங்கு நிலை எது, இயக்குகின்ற நிலை எது, உள்ளூர இயங்குகின்ற நிலைதனை இயக்கியவன் எவன் என்கின்ற சபைதனிலே வினாவிற்கு விடையாய் சிவம் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமச்சிவாய.
ஆன்ம பலம், ஆத்ம பலம், ஆன்ம ஈக பலம், உண்மை பலம் எதுவென்று உன் மெய்பலம் உணர்கின்ற பொழுது, அவ்வுண்மை பலம் எதுவென்று உணர்கின்ற பொழுது உண்மையான ஞான பலம் எதுவென்று உணர்வாய் என்னும் தத்துவத்தினை உணர்வுக்குள் உணர்ந்த உளர்நிலை கடந்த உயர்நிலை சித்தன் அமர்ந்த சபைதனில் சிவம் வந்தமர்ந்தோம் யாம்.
ஓம் நமச்சிவாய.
ஏன் என்கின்ற நிலை எது, எதற்கென்கின்ற நிலை எது என்ற வினாக்களை தொடுக்காது உள்ளூர ஆம் அதுவே என்று ஏற்று வந்து அமர்வோர்களின் நடுவே சிவம் வந்து அமர்ந்தோ.
ஓம் நமச்சிவாய.
அரங்கம் அதிரும் நிலை, இவ அரங்கம் அதிரும் நிலை எங்கிருந்து ஆற்று பெருக்காய் அது ஊற்று பெருக்காய் எழுகின்றது என்னும் வினாவிற்கு ஆதி சிவமகா வாலை சித்தனின் சரீரமே அவ்வாற்றல் என்று உணர்த்த வந்து அமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
சிவம் வந்து அமர்வதற்கு தளமில்லையோ, இப்பூ உலகம் அதிலே தளமில்லையோ, ஆடம்பர ஆலய நிலைகள் இல்லையோ என்னும் வினாவிற்கு விடையாய் அவ்விடையின் வடிவமாய் ஞானபலம் கொண்டவன் சரீரம் அதிலே விடையாய் யாம் சிவம் வந்து அமர்ந்தோம்.
ஓம் நமச்சிவாய.
தன்னை இழப்பவன், தன்னை தாரை வார்ப்பவன், தன்னை வழங்குபவன், தன்னை வழங்குபவனிடம் வழங்கியவனிடம் வழங்கியவன் சபைதனிலே யாம் விலங்கு நிலை கொண்டு சிவம் வந்தமர்ந்தோ.
ஓம் நமச்சிவாய.
ஊற்று நிலையது, அது பெருக்கெடுக்கும் நிலையது, வற்றா நிலைதனில் வருவதே ஊற்று. இஞ்ஞான ஊற்றினை உள்ளூர சிவம் சரீரமாக ஏற்றுக்கொண்டதால் உள்ளுக்குள் இருந்து வழுகின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலூற்றாய் தமிழூற்றாய் வருகின்ற இச்சபைதனிலே யாம் சிவம் ஊற்றாய் வந்தமர்ந்தோ.
ஓம் நமச்சிவாய.
என்னும் நிலையதை உணர்த்தும் ஆதி கைலாய இறை பிரளய பேழையது தாங்கி நிற்கும் சிவமகா வாலை சித்தனை தாங்குவோன் சரீரமெல்லாம் சிவம் வந்து அமர்வோம் என்று உரைக்க வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமச்சிவாய.
இறை சரணாகதி, இறை அடிபணிவு எங்கிருந்து பெற இயலும், எங்கிருந்து பெற முயலும் என்கின்ற வினாக்களுக்கு விடையாய் அமர்ந்தவன் அடிநிலையில் அங்கிருந்து பெற இயலும், அங்கிருந்து பெற முயலும் என்னும் நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றும் ஆதி இறை சூட்சம நூலமர்ந்த சபைதனில் சிவம் வந்தமர்ந்தோ.
ஓம் நமச்சிவாய சிவாய நமக.
என்ன பேராற்றல் எங்கிருந்து வருகின்றது? இறையாற்றல் உரைக்கும் உரைக்குள் இருக்கும் உத்தம நிலை எது? உத்தமம் என்னும் வார்த்தை தவிர, உண்மை என்னும் நிலை தவிர, ஆற்றல் என்னும் அருள் வடிவம் தவிர வேறு நிலை இச்சபையில் இல்லை என்கின்ற நிலை எங்கிருந்து பெறப்படுகின்றது? இது ஆள் அடிநிலை. யுகம் காணா தவம், யுகம் கண்ட தவம், யுகம் இனி காணும் தவநிலை கொண்ட சித்தனாய் வலம் வரும் சபைதனிலே ஆற்றலாய் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அவ்வாற்றலே எம் ஆற்றல், எம் ஆற்றலே உம் ஆற்றல், உம் ஆற்றலே உலகோர் அறியும் ஆற்றல் என்னும் நிலைதனை பறைசாற்றும் சித்தனவன் நாவில் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அடிநிலைக்குள் இருக்கும் ஆழ்நிலையை காணாது, தன் அடிநிலைக்குள் இருக்கும் ஆழ்நிலை காணாது, அவ் ஆழ்நிலை எவ்வுயர் நிலைக்கு சென்ற பொழுதும் அதற்கும் கீழான அடிநிலையில் வணங்கி நிற்பவன் அடியில் யாம் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
தவம் தவம் செய்கின்றது, தவம் தவமாய் தவத்தை செய்கின்றது என்னும் நிலைக்குள் தவம் கண்ட சித்தனுக்குள் தவமாய் சிவம் வந்து அமர்கின்றோம்.
ஓம் நமச்சிவாய.
என்னும் நிலைதனை உணர்த்த வந்து அமர்ந்தோம் சிவம் இச்சபை தனிலே.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
கலியுகம் அறியா தேவ சித்த சபை, கலியுகம் அறியும் அகத்திய சிவமகா ஞான சபை இனி என்று உரைக்க வந்தோம் சிவம்.
ஓம் அகத்தீசாய மகசி.
கலியுக தேவ சபை அமர்ந்த பொழுது யுகம் அறியவில்லை. அது பிரபஞ்ச சபையாக மாறுகின்ற பொழுது யுகம் அறிகின்றது. அது எங்கிருந்து பெறப்பட்டது? அவ்வாற்றல் எம் அடிநிலையில் ஆழ்நிலையில் தவம் கண்ட அகத்திய பெரும் தகை என்னும் பேராற்றல் கொண்டவன் வேண்டுதல் நிலையால், அவன் வணங்குதல் நிலையாய், அவனை வணங்கியவன் நிலையால் இது யுகம் காண முடிகின்றது என்று உரைக்க வந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
ஆற்று நீர் அது ஓடி சேர்கின்ற அத்தகைய சமுத்திர நிலை, அச்சமுத்திர நிலைதனை அடக்கி ஆண்டவனை அடக்கி ஆள்கின்ற சபை, அவனை அடங்க வைத்து அடக்கி வைத்து அவனுக்குள் அடங்கி அவன் ஆளுமை தன்மைதனை, அவன் ஆளுமை தன்மைதனை தனக்குள் அமைத்து வைத்திருக்கின்ற சித்தனவன் சபையில் தான் சிவம் வந்து அமர்ந்தோம் என்று உரைக்க வந்தோம் யாம்.
ஓம் நமச்சிவாய.
அவ்வாற்றல் உள்ளிருந்து அவன் ஆற்றல் எதிலிருந்து என்று உணர்ந்து உம் ஆற்றல் எதிலிருந்து என்று உணர்கின்ற சீடர்கள் வரிசையிலே ஏற்றம் கொண்ட உயர்நிலை கொண்ட சீடர்கள் இவனே அவ்வாற்றல் என்று உணர்நிலை கொண்ட சபைதனிலே சிவம் வந்தமர் நிலை கொண்டு வாசி பெருநாள் தன்மை தலைநிலை கொண்டு ஏற்றமாய் வந்து அமர்ந்த சீடர்களே, அமர்நிலை காணா நிலைதனிலும் ஆற்றலோடு உணர்நிலையோடு வலம் வரும் சீடர்களே வாழ்த்துகின்றோம். ஆசானின் வாழ்த்துதலுக்குள் இருந்து யாவரையும் வாழ்த்து மகிழ்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய. சிவாய நமக. நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவாய நமக. ஓம் நமச்சிவாய. சிவாய சிவாய நமக. ஓம் நமச்சிவாய. சிவாய நமக. சிவாய சிவாய பவாய நமக. பவாய பவாய சிவாய நமக. சிவ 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 சிவாய நமக. பவாய பவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய. சிவாய நமக. சிவானி பவானி சிவாய நமக. பவானி பவானி சிவானி நமக. சிவ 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 பவானி நமக. பவனே பவனே சிவனே சிவனே. பவானி பவானி சிவானி சிவானி. சிவ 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 சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய, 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 சிவாய நமக, சிவாய நமக. இது ஆகட்டும். அனந்த ரூபனாக, ஆற்றல் மிகுந்த சிவப்பிரபஞ்சமாக, உயர் மகா பிரபஞ்சமாக, உத்தம லோகங்களின் ஒருங்கிணைப்பாக, ஈரேழு 14 லோகங்களின் அதிர்வலையாக, அற்புத சிவ ஆற்றலாக அமர்ந்து சிவம் உரைத்திய நிகழ்த்திய நிறை இறை மகா உரைதனை கேட்டு அனைவரும் உறைந்திருக்க, சிவமும் உரை நிலை கண்டு உயர் நிலை கண்டு மகிழ்நிலை கொண்டிருக்க அற்புதமான சிவத்தை மங்கள சங்கு நாத வெள்ளத்தால் மகிழ்வித்து ஈரேழு 14 லோகங்களிலும் உள்ள புண்ணிய தீர்த்த நிலைகளால் மகிழ்வித்து அவர் திருப்படி பணிந்து திருத்தாள் பணிந்து உயர் ஆற்றலே போற்றி, உன்னத ஆற்றலே போற்றி, உத்தம ஆற்றலே போற்றி, நிகரில்லா நித்திய ஆற்றலே போற்றி போற்றி என சிவத்தை எம்பெருமானை அப்பனை ஐயனை ஆசானை திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து சிவத்திற்குள்ளிருந்து சிவரூபமாக சித்த பெருமகனாக தலைமை முனியாக தவ முனியாக சிவமுனியாக சிவமே வந்துதித்த சிவ ஆற்றலாம் அற்புதமான ஆசானாம் அகத்தியத்தை அற்புதனாம் அகத்தியத்தை அரும் சபை கொடுத்தவனை அருள்நூல் பெற்று கொடுத்தவனை பெருஞ்சபை கொடுத்து பேராற்றல் கொடுத்து பெரும் பிரபஞ்சத்தை ஆளுகின்ற அற்புதமான பிரபஞ்ச நாயகன் முருகனை அமரச் செய்து அற்புதமாக முடிசூடி மகிழ்ந்த உயர் உன்னத பேராற்றலை வருக வருக என அற்புதமான மங்கள நாத வெள்ளத்தை பெருக்க.